ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், உண்மையில் அதிர்ஷ்ட ரேகை ஆயுள் ரேகையே. இதுதான் தலைப்பு. நம்ம ஆயுள் ரேகை ஆயுளை மட்டும் குறிப்பதல்ல, ஆனால் ஆயுளையும் குறிக்கும். ஆயுள் எவ்வாறு இருக்கிறது ஒரு மனிதனுக்கு? ஆயுள் நீண்ட ஆயுளா, குறுகிய ஆயுளா, இல்ல ஆயுளில் ஆயுள் ரேகையிலேயே பலம் அதிகமாக இருக்குமா, பலம் குறைவாக இருக்குமா, உடல் பலத்தை கொண்டு வாழ்வாரா, உள்ள பலத்தை அதாவது புத்தியின் பலத்தை கொண்டு வாழ்வாரா, அதாவது வியாதி வருமா வராதா, எதிரிகள் உண்டா, தடை உண்டா, தடை இல்லையா, வியாதி வருமா, எந்த வயதில் மாரகம் வரும், எல்லா டீட்டெயிலுமே நம்ம சுக்கரமேட்டை சுத்தி வரதான் ஆயில் ரேகைன்னு சொல்லுவோம். இதான் இந்த பெருவிரல் இருக்கு இல்லையா, பெருவிரல் இந்த சுக்கரமேடு பாதி அளவு இப்படி சுத்தி வரக்கூடியது ஆயில் ரேகை. ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவான பலன் தான், கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரன்ஸ் வரும், சரிங்களா? இப்போ இந்த ஆயில் ரேகையை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த ஆயில் ரேகை ஒருவருக்கு சின்ன ஆயில் ரேகை இருக்கு சார், இவ்வளவுதான் இருக்கு ஆயில் ரேகை, உடனே அந்த வயசுல கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுல இறந்து போயிடுவாரு அப்படின்லாம் கிடையாது. ரெண்டு கையிலையும் இந்த மாதிரி இருந்து, ரெண்டு கையிலையும் இந்த மாதிரி இருந்து, அதாவது விதி ரேகைன்னு ஒன்று வருது பத்தியாங்க, சனி ரேகை. இந்த சனி ரேகையில இருபத்தஞ்சு வயசுல விடுபட்டு இருந்தால், வெட்டு இருந்ததுன்னா அந்த வயதில் உங்களுக்கு இருபத்தஞ்சு வயசுல மாரகம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு, சரிங்களா? இந்த ஆயில் ரேகை வில்லங்கம் இல்லாம நல்லா சிறப்பா இருந்துச்சுனாவே உண்மையிலேயே அதிர்ஷ்டம் செய்தவர்கள் நீங்கள் தான், அதிர்ஷ்ட ரேகையாகவும் செயல்படுகிறது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்ப்போம். இப்ப இந்த ஆயில் ரேகை இருக்கு இல்லையா, ஆயில் ரேகை வெட்டு துண்டு இல்லாம சுக்கரமேட்டை சுத்தி வந்துருச்சுனாவே நீங்கள் நன்றாக சிறப்பாக வாழ பிறந்திருக்கிறீர்கள் இந்த உலகத்தில் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதுலயும் இந்த ஆயில் ரேகையிலிருந்து மேலெழும்பக்கூடிய அதிர்ஷ்ட கிளைகள், அதிர்ஷ்ட ரேகை உற்பத்தி ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். இப்ப எடுத்துக்காட்டுக்கு இப்போ வந்து இந்த ஆயில் ரேகையிலிருந்து குருமேட்டுக்கு ஒரு கிளை ரேகை போகுது, சூரிய மேட்டுக்கு ஒரு கிளை ரேகை போகுது. கண்டிப்பாக நீங்கள் கோடிகளில் புரள்வீர்கள். கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாரிச்சு செல்வ செழிப்போடு சந்தோஷமாக வாழ்க்கை வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. ஆயுள் ரேகை இப்படி சுக்கரமேட்டை சுத்தி இருந்து இதுல வந்து செல்வாக்கு ரேகைகள் இருக்கும். இப்படி செல்வாக்கு ரேகைகளும் இந்த மாதிரி இருந்து, ஆயுள் ரேகை இருந்து செல்வாக்கு ரேகை இருந்து, இந்த குரு மேட்டுக்கு ஒரு ரேகை, அப்படி சூரிய மேட்டுக்கு ஒரு ரேகை, ரெண்டு ரேகை போயிருச்சுன்னு வச்சுங்க, நீங்கள் பல கோடிகளுக்கு அதிபதியாக சந்தோஷமாக. இந்த ஆயுள் ரேகை நல்லா திக்கா இருந்ததுன்னா உடல் பலமா இருக்குன்னு அர்த்தம். உடல் பலமா இருக்கு, உறுதியா இருக்குன்னு அர்த்தம். இது லைட்டா அப்படி கோடு இப்படி லைட்டா வருதுன்னு வச்சுங்க, அவர்களுக்கு உள்ளம் பலமாக இருக்கிறது, புத்திசாலியாக இருப்பார்கள். உடல் உழைப்பு இல்லாமல் அவருடைய மூளை பலத்தால் சிறப்பாக செயல்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்படிதான் கைக்கு டிஃபரன்ஸ். உடல் பலம் அதிகமா இருக்கா, உள்ள பலம் அதிகமா இருக்கா, மூளையை வச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடுவாங்க. ஒரு சில பேர் வந்து வேலையே செய்ய மாட்டாங்க, ஆனா கை பார்த்தா மென்மையா இருக்கும், ரேகை இந்த ஆயில் ரேகை நல்லா மெலிசா இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மூளை பலத்தால் வாழ்வில் வெற்றி அடையக்கூடியவர்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இந்த ஆயில் ரேகை நல்லா திக்கா நல்லபடியா வெட்டு துண்டு இல்லாம இருந்துருச்சு, இதுல வந்து ஆரோக்கிய ரேகை ரெண்டு ரேகை இருந்துச்சுன்னா உண்மையில் நீங்கள் அதிர்ஷ்டம் செய்தவர்கள் ஆகுவீர்கள் ஆவீர்கள் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். சரிங்க சார், இப்போ வந்து இந்த மேட்டுக்கே போகல சார், இந்த அதிர்ஷ்ட ரேகை மேட்டுக்கே போகல, மேட்டுக்கு போகாம இருந்தாலும் இப்படி லைட்டா அப்படி ஏறி இந்த புத்தி ரேகை வரைக்கும் வந்ததுனாலும் மிகச்சிறந்த அமைப்பு. இந்த வயசுல அந்த வயசு கிட்டத்தட்ட இரு இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு ரெண்டு வயசுல ஒரு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மை, வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, கல்யாணம் பண்றது, காது குத்துறது, ஏதாவது ஒரு சிறப்பான ஒரு உங்களுடைய வாழ்க்கையில டேர்னிங் பாயிண்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல ஒரு சில பேருக்கு ரெண்டு மூணு ரேகை நாலஞ்சு ரேகை கூட இருக்கும். அந்த மாதிரி ஆயில் ரேகையில மேலெழும்பக்கூடிய கிளைகள் வந்தாலும் சிறப்பு, மேட்டுக்கு போனாலும் மிகவும் சிறப்பு. இப்போ குருமேட்டுக்கு போச்சுன்னா அதிகாரமுள்ள ஒரு பதவி, ஒரு அந்தஸ்துள்ள ஒரு இடத்தில் திருமணம் செய்வது, இந்த மாதிரி நல்ல ஒரு பொறுப்பான நல்ல ஒரு பதவி கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. சூரிய மேட்டுக்கு போனா புகழோடு செல்வம் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு, அவர்களுடைய சுய முயற்சியால் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இப்ப இது செவ்வாய் மேடு இல்லையா, இது கீழ் செவ்வாய், இது மேல் செவ்வாய். இந்த செவ்வாய் மேட்டுல இருந்து இப்போ ஒரு ரெண்டு மூணு ரேகை இப்படி குறுக்க போகுது சார். இப்படி குறுக்க போச்சுன்னா உங்களுடைய செவ்வாய்னா கலவரம், சண்டை. இப்ப இந்த ரேகையை இருக்க இது பண்ணும்போது ஒண்ணு சண்டை வரலாம். ஒரு சில பேருக்கு சண்டை வர்றதையே தெரியாது, அவங்க பொருளாதாரத்தை பாதிக்கப்படும். அதாவது இந்த ஆயுள் ரேகை வந்து உடல் நலத்தை கெடுக்கக்கூடியது. உடல் இந்த ஆயுள் ரேகையை வந்து கிராஸ் பண்ணும்போது உடம்பு சரியில்லாம ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வயசுல உடம்பு சரியில்லாம ஆகும். யாராவது ஒரு எதிரிகள் வேண்டப்படாதவங்கனால, தொழில் எதிரினால மனச்சங்கடங்கள் வரும். புத்தி ரேகையை வெட்டும்போது மனச்சங்கடம் வரும். விதி ரேகையை வெட்டும்போது பொருளாதாரம் பாதிக்கப்படும். அவங்களுக்கே தெரியாம அவங்களுடைய பிஸ்னஸ்ல பூந்து பிரச்சனை உண்டு பண்றது, மனசை கெடுக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை. அவங்க சாதாரணமா ஏதோ வருதுன்னு நினைப்பாங்க, இந்த மாதிரி வர்றதும் அதுல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மோஸ்ட்லி நூத்துல தொண்ணூறு பெர்சன்ட் என்னன்னா சண்டை சச்சரவு, கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயில் ரேகை வெட்டும் போது உடல்நலம் பாதிக்கப்படும், விதி ரேகை வெட்டும்போது பொருளாதாரம் பாதிக்கப்படும், புத்தி ரேகை வெட்டும்போது உங்களுடைய மனம் பாதிக்கப்படும். இந்த ரேகை வந்து இங்கிருந்து வரலாம், இந்த செவ்வாய் மேட்ல இருந்து வரலாம். எத்தனை ரேகைகள் இருக்கிறதோ அத்தனை உங்களுக்கு தொல்லைகள் வரும். அதாவது எதிரிகள் எதிரிகளால் வேண்டப்படாத பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இதை விட்டுருங்க. இப்ப இந்த ஆயில் ரேகையில இந்த இடத்துல ஒரு வெட்டு, ரெண்டு கையிலையும் ரெண்டு கையிலையும் இதே மாதிரி வெட்டு இருக்கு சார். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வயசு, நாற்பது டு நாற்பத்தஞ்சு வயசுன்னு வச்சுங்க. ரெண்டு கையிலையும் இதே மாதிரி, அதாவது ரெண்டு ரைட்டு லெஃப்ட் ரெண்டுலையும் இந்த மாதிரி வெட்டு வந்ததுன்னா அந்த வயதில் உங்களுக்கு மிகப்பெரிய கண்டம் வருவதற்கு வாய்ப்புண்டு. இதே வயசுல இப்ப இந்த இறுதி ரேகை வருது இல்லையா, இறுதி ரேகையில ஒரு தீவு இருக்கு சார். இந்த தீவு இருந்ததுன்னா அந்த வயதில் ஹார்ட் அட்டாக் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப இதோட முடிஞ்சு போச்சு சார், ரெண்டு கையிலையுமே இதோட முடிஞ்சு போச்சு. அப்ப விதி ரேகையும் இல்லை, விதி ரேகையும் ஐம்பது வயசுக்கு மேல இல்லை. அப்ப ஒரு நாற்பது ஐம்பது வயசோட உங்களுக்கு மரணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது மாதிரி தான் நம்ம கால்குலேஷன் பண்ணணும். ஆயில் ரேகை எவ்வளவு தூரம் கம்மியா இருக்கோ அவ்வளவு தூரம் ஆயில் கம்மின்னு அர்த்தம், பலம் கம்மின்னு அர்த்தம். ஒன்றும் பலம் கம்மியா இருக்கும், இல்லை ஆயில் கம்மியா இருக்கும். ஆயில் கம்மியா இருக்குன்னா மற்ற ரேகையிலையும் அதை கண்டுபிடிக்கலாம். இறுதி ரேகையும் சின்னதா இருக்கும், புத்தி ரேகையும் சின்னதா இருக்கும், விதி ரேகையும் சின்னதா இருக்கும். இப்படி சின்னதா இருந்து இந்த ஆயில் ரேகையும் சின்னதா இருந்துன்னு வச்சுங்க, அந்த வயதில் உங்களுக்கு மாரகம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. வியாதி வரணும்னா வெட்டு துண்டு தீவு. இதுல வெட்டு இப்படி துண்டு, இல்லைன்னா இப்படி தீவு. தீவுனா உங்களுக்கு தெரியும், இப்படி இப்படி வர்றது தீவு. அந்த தீவு இது மாதிரி ஏதாவது ஆயில் ரேகையில வந்ததுன்னா ரெண்டு கையிலும் இருந்தா கடுமையான நோய் உங்களுக்கு ஒரு மாசம் ரெண்டு மாசம் பெட்ல இருக்கிற மாதிரி, இல்லை ஆப்ரேஷன் இந்த மாதிரி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரைட்டா சின்னதா ஒரு கோடு மாதிரி இருந்துச்சுங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. சின்னதா ஒரு உடம்பு சரியில்லாம ஆகி சரியாயிரும். இதே மாதிரி தான் கண்டுபிடிக்கணும். இந்த ஆயில் ரேகை நல்லா நீளமா நல்லா சிறப்பா இருந்துச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். வெட்டு துண்டு இல்லாம தீவு இல்லாம நல்லா இருந்ததுன்னா, அது சுக்கரமேட்டை சுத்தி வந்து சுக்கரமேட்டில் செல்வாக்கு ரேகை இருந்ததுன்னா நீங்கள் மிகப்பெரிய பலசாலியாக, செல்வம் படைத்தவராக, செல்வாக்கு படைத்தவராக இருப்பீர்கள். குறிப்பா பெண்கள் மூலமா உங்களுக்கு நிறைய செல்வாக்கு இருக்கும். செல்வம், செல்வாக்கு, புகழோடு வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த ஆயுள் ரேகை என்பது சுக்கரமேட்டை சுக்கரனையும் செவ்வாயும் சுத்தி வருது. ஆனா ஆயுளுக்கு காரக கிரகம் சனிதான். சனி ரேகையும் பார்க்கணும். நம்ம ஜாதகத்தை பொறுத்தளவு சனிதான் கர்மா காரகன், ஆயுள் காரகன் சொல்றோம். ஆனா நம்ம கையை பொறுத்தளவு நம்ம ஆயுள் ரேகை தான் அதுக்கு மெயினா வருது. ஆயுளையும் குறிக்கும் உடல் பலம், மனோபலம், தைரியம், வீரியம், சக்தி, உடல் பலம் எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது நோய் எதிர்ப்பு சக்தியை. இப்ப இந்த இந்த ரேகை இருக்குல்ல, இது மாதிரி இப்படி ஜல்லடை மாதிரி வந்ததுன்னா உங்களுக்கு நோய் அடிக்கடி வரும். இந்த ஆயுள் ரேகையில நோய் வரும். நோய் வர்றதுக்கு அறிகுறியான வாய் வாய்ப்பு உருவாகிறது. அதே மாதிரி தீவு, வெட்டு, துண்டு வரும்போது உங்களுக்கு நோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த இந்த ரேகை நல்லா கரெக்டா அமைஞ்சிருச்சுனாவே நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள். இதுல மேல் நோக்குன கிளை மேட்டுக்கு போயிருச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக கோடிகளில் பணம் சம்பாதித்து சிறப்பாக வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. அதனாலதான் தலைப்பு உண்மையில் அதிர்ஷ்ட ரேகை ஆயுள் ரேகையே. முதல்ல ஆயுள் ரேகை நல்லா இருந்தா தான் எந்த அதிர்ஷ்டம் இருந்தாலும் நம்ம அதை வந்து அனுபவிக்க முடியும். இந்த ஆயுள் ரேகையில ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா உடல்நலம் பாதிக்கப்படும், மனநலம் பாதிக்கப்படும், பொருளாதாரம் பாதிக்கப்படும், ஏ டு ஜெட் எல்லாமே பாதிக்கப்படும்.
இந்த ஒரு ரேகை நல்லா இருந்தாதான் புத்தியும் வேலை செய்யும். உடம்பு நல்லா இருந்தாதான் புத்தியும் வேலை செய்யும், இருதயமும் வேலை செய்யும். உடம்பே சரியில்லை, வியாதி வந்துருச்சுங்கும் போது எல்லாமே பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால முதல்ல எடுத்தோம்னா நான் ஆயில் ரேகை தான் பார்ப்பேன். எல்லாருமே ஆயில் ரேகை தான் பார்ப்போம். நம்ம ஆயில் ரேகையை பார்த்துட்டு எவ்வளோ நாள் அவங்க உயிரோடு இருப்பாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மற்ற ரேகையை பார்க்கணும். இதுல சூரிய இது புதன் ரேகைன்னு ஒன்று வருது. புதன் மேட்டுக்கு போகக்கூடியது புதன் ரேகை. இந்த புதன் ரேகை வந்து ஆயில் ரேகையை வெட்டுச்சுன்னா அந்த ரெண்டு கையிலையும் வெட்டுதுன்னு வச்சுங்க, அந்த இடத்தில் இந்த இடத்தில் மரணம் சம்பவிக்க வாய்ப்பு உண்டு. கிட்டத்தட்ட இவருக்கு வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுல மரணம் வரும் அப்படின்னு சொல்லிடலாம். இந்த இறுதி ரேகை போய் டச் பண்ணிடுச்சுன்னு வச்சுங்க, ஹார்ட் அட்டாக்னால இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இறுதி ரேகைக்கு மேலே போயிடுச்சு, இறுதி ரேகை டச் பண்ணிடுச்சுனாவே ஹார்ட்டை வந்து நல்லா பத்திரமா பார்த்தணும். ஹார்ட் ஹார்ட் அட்டாக்னால இறக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி தான் நம்ம இது பண்ணணும். இப்போ இந்த புதன் மேட்டுக்கு போகக்கூடிய ஆரோக்கிய ரேகை வெட்டலை சார், வெட்டாம இப்படி நேராக வந்ததுன்னு வச்சுங்க, இப்போ சந்திரன் மேட்லேருந்து போனாலும் அது வந்து புதன் மேட்டுக்கு போச்சுன்னா புதன் ரேகை தான், ஆரோக்கிய ரேகை தான். நல்லா ஒரு சிறப்பான அமைப்பு. இதுலேயே ரெண்டு கோடு வரும் சார். இப்படி ரெண்டு கோடு வந்ததுன்னா நல்ல சிறப்பு, உடம்பு நல்லா இருக்குது, பலமா இருக்குதுன்னு அர்த்தம். இந்த ஆயிலை பார்க்கும்போது இந்த புதன் ரேகையும் பார்க்கணும், இதையும் ஆயிலை குறிக்கும். இதை நல்லா வெட்டு துண்டெல்லாமல் இருந்ததுனாவே ஆயில் பலமா இருக்கு, ஆயிலுக்கு சப்போர்ட். அதே மாதிரி செவ்வாய் ரேகை இருக்கு இல்லையா, இந்த ஆயில் ரேகையோட கூட ஒரு ரேகை வரும், அதுவும் செவ்வாய் ரேகை. அந்த ரேகை இருந்தாலும் அதுக்கு சப்போர்ட் பண்றது, ஆயிலுக்கு சப்போர்ட் பண்றது. இந்த மாதிரி நிறைய கால்குலேஷன் இருக்கு. அதே மாதிரி இந்த கங்கண ரேகை இருக்கு இல்லையா, கங்கண ரேகை ரெண்டு மூணு ரேகை இருந்தா இதுவும் ஆயிலுக்கு சப்போர்ட் பண்ணும். இந்த மாதிரி கையில உள்ள ரேகை எல்லாம் பாருங்க, ஆயில் ரேகை சிறப்பா இருக்கா, நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. வாழ்க்கையில் நல்ல உயர்ந்த நிலைக்கு அடைய வேண்டும் என்றால் இந்த ஆயில் ரேகை நல்லா இருக்கணும். அது அதிர்ஷ்ட ரேகையாகவும் மாறும். அதுல மேல் எழும்பக்கூடிய கிளைகள் வரும் வயதில் நீங்க நல்லா அதிர்ஷ்டசாலியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ஆயில் ரேகையை பாருங்கள். அதுல ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வரும்போது, கோடு தீவு வெட்டு துண்டு வரும்போது வியாதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்றும் பயப்பட வேணாம். சின்னூண்டு ஆயில் ரேகை தான் சார் இருக்கு, நான் செத்து போயிடுவேன் அப்படின்னா கிடையவே கிடையாது. அந்த சின்ன ஆயில் ரேகை அது வரைக்கும் அந்த வயசு வரைக்கும் உடம்புல பலம் இருக்கும். அதுக்கப்புறம் விதி ரேகை இருக்கு, நல்லா இருக்கு, புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா அந்த பலத்தை கொண்டு வாழ்வில் வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனா பலம் கம்மியா இருக்கும் அப்படிதான் எடுத்துக்கணும். உடனே சின்ன ஆயில் ரேகைனா இறந்துருவாங்க அப்படின்லாம் கிடையாது. உங்களுடைய ஆயில் ரேகையை பாருங்கள், சிறப்பாக பலன் எடுத்து வாழ்க்கையில் உயர முயற்சி செய்தால் கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய மனோ தைரியம் இதெல்லாம் இருந்ததுன்னா ஆயில் ரேகையை வளரும். நல்லா கையை பார்த்தணும், நம்ம முயற்சி பண்ணோம்னா எல்லாமே வளரும், ஆயிலும் வளரும். நம்ம வந்து மெயின்டைன் பண்றதுல யோகா மெடிடேஷன் பண்ணோம்னா ரொம்ப நாள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ உங்க கையை பாருங்க, ஆயில் ரேகை எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களுடைய ஆயில்ல சரியில்லைன்னா அதை பார்த்து உடனே சரி பண்ணிடுங்க. இல்லைன்னா அது யோகா மெடிடேஷன் பண்ணீங்கன்னா உங்கள் ஆயில் வளரும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.